ஹாய், இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மட்டன் உப்பு சாறு. உசிலம்பட்டி, மதுரை, தேனி இந்த சைட்லாம் வந்து இது கொஞ்சம் நல்லா ஃபெமிலியராக இருக்கும், ஃபேமஸாக இருக்கும். சாப்பிட்டாலே சும்மா சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக நான் நல்லா வட்டார வழக்கு பேசுகிற பிள்ளை. இந்த பிஸ்னஸ்க்காண்டி என் பேச்சு வழக்கெல்லாம் மாறி எனக்கு வட்டார வழக்கு வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ வந்துட்டு நம்ம மட்டன் வந்து 1 kg எடுத்திருக்கோம். இதை வந்து நம்ம எப்படி கிட்ஸுக்கெலாம் கொடுக்கலாம், ரொம்ப காரமாக இருந்தாலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ கிட்ஸுக்கு இதை எப்படி செஞ்சு கொடுக்கலாம், சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் நம்ம எப்படி காரம் இல்லாமல் கொடுக்கலாம் அப்படின்னு தான் நான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். மட்டனை நல்லா வாழை இலையில கட்டி வச்சுருக்க மட்டனை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம சமைக்க தேவையானதுக்கு 4-5 பொருள் இருந்தாலே போதும், ரொம்ப சூப்பராக அதை பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், ஜீரகம், இது வந்து மிளகு, 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், 300 கிராம் வந்து நம்ம சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கோம். எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதை வச்சு ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி இப்போ மட்டன் உப்புச்சாறு செய்யலான்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடலெண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் போட்டு ஒரு லைட்டாக ஒரு மீடியமான ஃப்ளேமில் வந்து எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு தான் நான் ஊற்றிருக்கேன். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். நல்லா பேஸ்ட் மாதிரி அரைக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் வதக்கணும். வதக்கிறதுக்குன்னே வச்சுருக்க ஸ்பூன். ரொம்ப ப்ரௌன் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது, மைல்டாக அந்த கலர் சேஞ்சிங் வந்தாலே போதும். நல்ல ஒரு பச்சை வாசனை போய் நல்ல ஒரு ஸ்மெல் வந்தாலே போதும். ஓகே, அடுத்து வந்து குக்கர் வச்சுட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கறியை லைட்டாக வதக்க போகிறோம். ஏன்னா கறி இப்படி போட்டு லைட்டாக எண்ணெயில் வதக்குனா மட்டும்தான் அந்த கறி கொஞ்சம் கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். டைரெக்டாக தண்ணி ஊற்றி வேக வச்சோன்னா ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி தெரியும். ஸோ அதனால் இதில் கம்மியாக எண்ணெய் விட்டுக்கலாம். இது எங்கள் வீட்டில் சொல்லி கொடுத்தது. ஓ, ஒரு மீடியம் ஹீட் ஆகட்டும். சைட் பை சைடு இதுவுமே வதங்கிட்டு இருக்கட்டும். இப்படியே டைரெக்டாக உள்ளே போடலாமான்னு கேட்டால் கூடாது. இதை ஒரு 2 விசிலாச்சும் விட்டுட்டு வெந்த பின்னாடி தான் இந்த மசாலா நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகா நல்லா இந்த மாதிரி ஆகணும். இது வந்து குழந்தைங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க, சரியாக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி மழை டைம்லலாம் இந்த மாதிரி வச்சு கொடுத்தா செம்ம சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணுறனால பார்த்திங்கன்னா ரொம்ப மசாலாஸும் இருக்காது. மீட்டோட ஒரிஜினல் ஃப்ளேவர்ஸ் வந்து அவ்வளோ அழகாக அரோமாவோட சூப்பராக இருக்கும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஆட்டுக்கறியை போட்டுடலாம். லைட்டாக இதை கிண்டி விட்டுறலாம். நம்ம இப்போ சாறு தான் வைக்க போகிறோம், உப்பு சாறு தான் வைக்க போகிறோம். ஸோ இதில் நம்ம தண்ணி வந்து நம்ம ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இதில் நம்ம வேறு எதுவுமே சேர்க்கலை. இது வந்து சால்ட்டு, உப்பு போட்டுக்கிறோம். அந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் லைட்டாக வதங்கின பின்னாடி நம்ம வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு லிட்டை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி வெளியில் வரவும் விசில் போட்டுக்கலாம். எல்லாம் அடுப்பையும் சேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த மசாலாலாம் கொஞ்சம் ஆறின உடனே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ மசாலாவை வந்து நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். ஸோ நம்ம இதை இங்கே வச்சுட்டு மசாலா நல்லா ஆறிடுச்சு. நம்ம வதக்கின வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா எல்லாம் போட்டு நம்ம அரைக்க போகிறோம்.
ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம விசில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தேங்காய் இருக்கிறதுனால வெங்காயத்தில் இருக்க தண்ணியை மேக்ஸிமம் இறங்கிடும். தேங்காய் இருக்கிறனால கொஞ்சம் அரைப்படாது. ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு வலு வலு வலுன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு குக்கர்லேயும் விசில் வந்துட்டுருக்கு. நல்ல ஸ்மெல். ஒரு 3 விசிலில் வந்து நம்ம அமர்த்திருக்கோம். அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு திரும்ப 2 விசில் விடலாம். ஓகேவா? இது கூல் டவுன் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். வெயிட் பண்ணிவிட்டு திரும்ப இந்த மசாலா ஊற்றலாம். விசில் வரும்போது அவ்வளோ அரோமா, அவ்வளோ நல்ல வாசனை வந்துட்டுருக்கு. சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கிட்ஸ் எல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் வதக்கின சட்டிலே வந்து நம்ம திரும்ப கொஞ்சமாக ஆயில் விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜீரகம் போட போகிறோம். ஆயில் காஞ்சோடனே ஜீரகம் போட போகிறோம். போட்டு ஒரு 4 பட்டை வத்தல் கிள்ளி போட்டு தாளிக்க போகிறோம். கிராமத்து ஸ்டைல்னால எதுவுமே ப்ராப்பராக கட்டிங் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ எல்லாமே எப்படின்னா அந்த கிள்ளி போட்டு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ ஜீரகம் போட்டிருக்கேன். போட்டுட்டு ஒரு 4 பட்டை மிளகாய் எடுத்திருக்கேன். இது வந்து இப்படியே கிள்ளிக்கலாம், இப்படி பிச்சுக்கலாம். விதையோடு போடுங்க, ஏன்னா இதில் காரமே இருக்காது. ஸோ இந்த விதை தாளிக்கும் போது ரொம்ப ஸ்மெல்லாகவும் நல்லாவும் இருக்கும். நம்ம ஊர் ஸ்டைல் உசிலம்பட்டி ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக நான் முன்னாடியே சொன்னேன், நல்லா வட்டார வழக்கு பேசக்கூடிய ஆள். எங்கள் அப்பத்தாலாம் சொல்லும், இந்த உப்புச்சாறு வச்சுட்டு எடுத்து குடி அப்படின்னு சொல்லும், எல்லாம் இதை எடுத்து குடிச்சிட்டு போடி அப்படிலாம் சொல்லும். இப்போ நம்ம தொழிலுக்காகன் போது பேச்செல்லாம் நிறையா மாறிடுச்சு. அந்த வட்டார வழக்கில் ரொம்ப நல்லா பேசக்கூடிய ஆள்னாலாம் அடிக்கடி வந்து பிஸ்னஸ்க்காக நம்ம வெளியே போகிறோம், அதனால நம்மளோட வட்டார வழக்கை மாற்றிக்கிற மாதிரி இருக்குது. இந்த குக் வித் கோமாளியில் ராஜு சொல்லியிருப்பார், சர்ஜுன் வந்து தெளிஞ்ச தண்ணி மாதிரி இருக்கான், அவன் ஊர்லேருந்து அப்படியே வந்திருக்கான். அந்த ஸ்டைல் தான் நானும் முன்னாடி பேசுவேன், ஆனால் இப்போ தொழிலுக்காக மாற்றிக்கிட்டேன் இந்த மாதிரி நாங்களும் அப்படியே மாறின மாதிரி ஆயிடுச்சு. இப்போது பட்டை வத்தல் போட்டு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். போதும், எண்ணெயெல்லாம் கம்மியாகவே போதும். தாளித்து இப்போ குக்கர் வெயிட் எடுத்துகிட்டு அதை ஊற்ற போகிறோம்.
இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளோ நல்லா மசாலா எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இதில் தாளிச்சதை ஊற்ற போகிறோம். ஆல்ரெடி தாளிச்சிருந்தோம் இல்லையா, சூப்பராக வந்திருக்கு. ஃபைனலாக ரெடி ஆயாச்சு, சாப்பிட்லாம். மட்டன் பீஸ்லாம் சூப்பராக வந்திருக்கு. அப்படியே இவ்வளோ தண்ணியாக ஊற்றி சாப்பிட்ணும்.
வாய்ப்பு இருக்கு.
அப்படியே அள்ளி போட்டு நல்லா ஊற்றி சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். சாப்பிடலாம்.